Hello friends, welcome to Indian Nattukozhi farm. இன்றைக்கி நான் சொல்ல போகிறது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது கோழிக்கு நம்ம என்னென்ன போடலாம் எக்ஸ்ட்ராவாக. ஏன்னா நம்ம வெறும் தீவனம் கம்பு சோளம் மட்டும் இல்லை, அப்பார்ட் ஃப்ரம் that வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எது வேணாலும் போடலாம். பாருங்கள், இன்றைக்கி நான் பாருங்கள் தேங்காய் போட்டுக்கிறேன். கோழிங்க பாருங்கள் எப்படி சாப்பிடுதுன்னு மட்டும் பாருங்கள். ஓகேங்களா? அதாவது கோ அந்த நாட்டுக்கோழிங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே நம்ம தீவனமாக போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அதுங்களுக்கு வந்து அதுங்களும் வந்து ஒரு வித்தியாசத்தை எதிர்பார்க்கும். சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா பாருங்கள் தேங்காய் பாருங்கள். ஏன்னா தேங்காய் வந்து குட்டி குட்டியாக நீங்கள் வந்து போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னசாக போட்டிங்கன்னா வந்து தொண்டையில் அடைச்சிக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரே சைஸில் அதை வந்து கட் பண்ணி போட மாட்டோம். பெருசாக ஒரு இது கொஞ்சம் பெருசாகும், கொஞ்சம் சின்னசாகும். சரிங்களா? இப்போ நீங்கள் இதை பா இந்த இதை பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த தேங்காய் அப்படியே உடச்சி நீங்கள் அப்படியே வச்சுருங்க. வேறு வே எந்த வேலையுமே கிடையாது. அதுங்க பாட்டு சாப்பிட்டுக்குங்க. இங்கே பாருங்கள், எங்கள் கோழிங்க பார்த்தீங்கன்னா, ஏன்னா தாய் கோழிக்கு வந்து இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சத்து. இல்லை புண்ணாக்கு கூட கொடுக்கலாம். இல்லை தேங்காய் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு, அதாவது என்ன புண்ணாக்கு கிடைக்குதோ, அதாவது தேங்காய் புண்ணாக்காக இருந்தாலும் சரி, இல்லை கடல புண்ணா கடலக்கொட்டை புண்ணாக்காக இருந்தாலும் சரி, எந்த புண்ணாக்காக இருந்தாலும் புண்ணாக்கு நீங்கள் கொடுங்க. புண்ணாக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு இன்னும் நல்ல ரொம்ப நல்லது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரா ஃபுட்டு, அதாவது அப்பயே கிடைக்குது, அதை எடுத்துக்குது. புண்ணாக்குன்றது பதப்படுத்தி வச்சு இது பண்ணுறது. சரிங்களா? அதனால் கூடிமான பொழுது பார்த்தீங்கன்னா தாய் கோழிங்களுக்கு பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமான வந்து வந்து தீவனம் கொடுக்க பாருங்கள். அப்போ தான் வந்து அதுங்களுடைய முட்டையுடைய தன்மையும் நல்லாயிருக்கும். அதாவது இது வந்து முட்டைக்கோசரம் வளர்க்குறவங்களுக்காண்டி நான் சொல்கிறேன். அதாவது இல்லை கறிக்கு வளர்க்குறவங்க கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது தாராளமாக இது போடலாம். தேங்காவை ஒன்றும் இல்லை, ஒரு நாளைக்கு வந்து ஒரு நாலு அஞ்சு தேங்காய் நீங்கள் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும், அதுங்களே சாப்பிட்டுக்குங்க. அது வந்து ஒன்றும் எதிர்பார்க்காது நம்ம அவங்கள நம்ம வந்து இது பண்ணுவோமேன்ட்டு. அதுங்களே பார்த்தீங்கன்னா கொத்தி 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 சாப்பிட்றோம். பாருங்கள், எல்லா ரகமும் கோழி ஒன்றாவே இருக்குங்க. அதெல்லாம் ஒன்றும் சண்டை போட்டுக்காது, இது பண்ணிக்காது. பாருங்கள், சேவல் சேவலுக்கு பாருங்கள். ஸோ வந்து கூடிமான முடிவு வந்து வித்தியாச வித்தியாசம். ஒரு நாள் கருவாடு போடுங்க, கருவாடு கூட போடலாம். ஒரு நாள் கருவாடு போடுங்க. சரிங்களா? அது மாதிரி வந்து ஒரு வித்தியாசமான போட்டிங்கன்னா வந்து, ஏன்னா சில பேர் என்கிட்ட கேட்குறவங்க வந்து சார் என்னுடைய கோழி பார்த்தீங்கன்னா அந்த தோல் முட்டை போடுதுங்க சார் அப்படின்றாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, சார் என்னுடைய கோழி வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா முட்டை ரொம்ப சின்னசாக இருக்குது சார், அது வந்து கரு உண்டாக மாட்டேங்குது அப்படின்றாங்க. ஸோ அது மாதிரி உள்ளவங்களாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து ஏதாவது வித்தியாசமான ஃபுட்டு அதுங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு கீரை வகையோ, ஒரு கீரை வகை எந்த கீரை வகை கிடைச்சாலும் கீரை வகை கொடுங்க. ஏன்னா வித்தியாச வித்தியாசமாக தான் கொடுத்தா தான் வந்து அதுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டையுடைய கருவுடைய அடர்த்தி வந்து நல்லாயிருக்கும். ஸோ அந்த கருவுடைய அடர்த்தி ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருந்துச்சுட்டாவே நமக்கு வந்து குஞ்சுங்க வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பொரிக்கிறது வந்து நல்லாயிருக்கும். அதாவது குஞ்சு பொரிக்கிறதும் அதிகமாக பொரிக்கும். சரிங்களா? ஸோ வந்து கூடிமான வரைக்கும் பார்த்திங்கன்னா பாருங்கள், தேங்காய் வந்து நீங்கள் பாட்டு அதை கட் பண்ணி வச்சுருங்க, வேறு எந்த வேலையும் இல்லை. நீங்கள் கட் பண்ணி வச்சிட்டிங்கனாவே பார்த்தீங்கன்னா அதுங்களாவே கொத்தி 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 சாப்பிட்ருங்க. ஸோ வந்து இதுங்களுக்கு நம்ம ஒரு வேலை கொடுக்குற மாதிரி. ஏன்னா மற்ற கோழியை டிஸ்டர்ப் பண்ணாதுங்க, அதுங்க அதுங்க பாட்டு அதுங்களுடைய வேலை அது செஞ்சிட்ருக்கும். சரிங்களா? இங்கே பாருங்கள், நான் ஒரு தேங்காய் வச்சேன். இந்த இந்த தேங்காவை பார்த்தீங்கன்னா ஒன்று வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆயிருக்கும். இந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பாருங்க கொத்தி சாப்பிட்ரும். தெரியுதுங்களா? ஆமாம். நம்ம என்ன பண்ணுறோம், அந்த தேங்காவை பார்த்தீங்கன்னா நம்ம சப்போஸ் வந்து நம்ம கோழிங்களுக்கு பார்த்தீங்கன்னா யார் இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கா, என்ன தீவனம் கம்பெனி தீவனம் இருக்குது, அது போட்டிங்கன்னா போதும், அது பாட்டுக்கு இது பண்ணுது. இதுதான் நீங்கள் பண்ணுற தப்பு.